இன்றைக்கி நம்ம சப்பாத்தி கூட சாப்பிட்ற ஒரு பட்டாணி உருளைக்கிழங்கு கறி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் பட்டை, இலை, கிராம்பு சேர்த்துருக்கேன். கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகும் சேர்த்துருக்கேன் கூடவே. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு வேகிறதுக்கு வேண்டி சேர்த்துருக்கேன். அப்புறம் மசாலா கொஞ்சம் மஞ்சள், மிளகு அரை டீஸ்பூன், மல்லி, கரம் மசாலா அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத மாதிரி. கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அப்புறம் ஃப்ரெஷ் பட்டாணி ஒரு கப் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் நான் ஒரு மிக்சி ஜாரில் தேங்காவும் கொஞ்சம் முந்திரியும் எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்துக்கிறேன். வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இது லைட்டாக பாயில் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வர வரைக்கும் அதை அப்படியே வச்சுருங்க மீடியம் ஃப்ளேமில். பட்டாணி நல்லா வெந்து வரட்டும். இப்போ விசில் விட்டுடுச்சு, ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அருமையான குருமா ரெடி. இது சப்பாத்திக்கு கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.